ஹாய், நான் மாடு வாங்கினேன்னு வீடியோ போட்ட உடனே என்னை விட கமெண்ட் பண்ண நீங்கள் எல்லாருமே எனக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியும் பாசிட்டிவ் திங்கிங்கும் கொடுத்துருக்கீங்க. இதை குவிட் பண்ணவே கூடாது, என்ன கஷ்டம்னாலும் ஃபேஸ் பண்ணி அதை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துருக்குறீங்க. நிறையா நான் ஷேர் பண்ணுற எல்லாத்துக்குமே நிறைய ஐடியாஸ் வந்து எனக்கு கமெண்ட்டாக கொடுத்துட்ருக்கீங்க. லாஸ்ட் டைம் நான் ஷேர் பண்ண வீடியோலேயும் நிறைய கமெண்ட் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஆனால் நான் வந்து நேற்று தான் பார்த்தேன். Because எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா நெட்வொர்க் ப்ராப்ளம். எனக்கு கமெண்ட் எல்லாமே லைனாக நேற்று தான் வந்துச்சு, நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காகவே இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுறேங்க. என்னென்னா நான் பால் கம்மியாக கறக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எல்லாருமே தீவனம் ஜாஸ்தி பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தீங்க. தீவனம் வந்து அதிகமாக தாங்க கொடுக்குது. ஆனால் இப்போ வந்து மாடு சினையாக இருக்குது. நான் லாஸ்ட் வீடியோலேயே ஷேர் பண்ணியிருந்தேன் மாடு சினையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கேயுமே நிறைய பேர் ஐடியா கொடுத்தாங்க, தீவனம் வந்து அதிகம் பண்ணுங்க, புண்ணாக்கு வந்து அதிகமாக போடு, அது இதுன்னெல்லாம் சொல்லி பரு புண்ணாக்கு விட பருத்தி கொட்டையை போட்டால் இன்னுமே பால் கறக்கும், அந்த மாதிரி கடலை புண்ணாக்கு அந்த மாதிரி நிறைய ஐடியா கொடுத்தாங்க, மக்காச்சோள மாவு அந்த மாதிரி. ஆனால் எது போட்டுமே அதிகமாக கறக்க மாட்டேங்குதுங்க. ஒரு அரை லிட்ரு அதிகமாகுது, அதுக்கு மேலே இல்லை, ரெண்டரை டு ரெண்டே முக்கால், அதுக்கு மேலே அதிகமாகிற மாதிரி எனக்கு தெரியல. ரொம்ப அதிக தீவனம் வச்சாலும் ஜீரண பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க மாட்டுக்கு. இப்போ வந்து நான் மக்காச்சோள மாவு, தவிடு, அது போக பருத்தி புண்ணாக்கு, இது மூணும் தான் வச்சிட்ருக்கேங்க. அது அது வந்து இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். மாடுக்கு வந்து அந்த தாலியில் இப்போ காமிச்சோம் இல்லைங்களா, அந்த தொட்டியில் தான் அது ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுருவோம். மழை காலத்தில் அவ்வளோ குடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பாதி ஃபில் பண்ணி வச்சுருவோம். எப்போவுமே அதை காட்டினதுக்கு அப்புறம்தான் காலையிலையும் சரி சாயங்காலமும் சரி பால் கறக்கவே போகுங்க. முதல்ல தண்ணி காட்டிட்டு அப்புறம் தான் பால் கறப்போம். அதுக்கப்புறம் நடுவில் வந்து வீட்டில் இருக்க வேஸ்டெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அரிசி மாவு, நம்ம தோசை மாவு, சாப்பாடு, அந்த மாதிரி ஒரு சில காய்கறிங்க அதெல்லாம் வேஸ்ட் எல்லாமே நடுவில் ஒரு டைம் வச்சு ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு கொஞ்சம் அதில் தவிடு மிக்ஸ் பண்ணி அதை ஒரு அரை பக்கெட் வந்துச்சுன்னா அந்த தண்ணியும் வைக்கிதுங்க. ஸோ அது போக மேயறதுக்கு விட்டுரும். மேய்ச்சலுக்கு வெளியே விட்டுட்டோன்னா அந்த பச்சை எல்லாமே புல் எல்லாமே சாப்பிட்டுட்டு வந்துடும். அப்புறம் சாயங்காலம் வந்து தண்ணி காட்டிட்டு பால் கறந்துருங்க. இப்போ ஆக்சுவலாக ரெண்டரை லிட்ரு தான் அளவாக கறக்கிறனால நான் இந்த மூணு லிட்ரு கேனும் மூணு லிட்ரு பிடிக்கிற மாதிரி ஒரு பக்கெட்டும் வாங்கிட்டேங்க. அளவாக இருந்தால் தான் வச்சு கறக்கறக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி. என்னோடய ஹஸ்பண்ட் இதை விட பெருசாக ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பட் அந்தளவுக்கு பாலே கறக்காது, இது எட்டி தான் பார்க்கணும் அதில் பாலை. ஸோ நான் மறுபடியும் போய் இந்த பக்கெட்டை வாங்கிட்டு வந்தேங்க.
இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லாவே பால் கறக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஸ்ட்ரென்த் ஓரளவுக்கு வந்துடுச்சு. ஸ்டார்டிங்கில் பார்த்தா என்னால் இழுக்கவே முடியல காம்பை. இப்போ பார்த்தா எனக்கு அந்த ஸ்ட்ரென்த் ஓரளவுக்கு வந்துருச்சுங்க. கறந்துடுறேன். எனக்கு கழுவுறது மட்டும் கொஞ்சம் அந்த எல்லாருமே பால்கார் வந்து ஒரே இடத்துல உட்காந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா கறப்பாங்க. பட் நான் வந்து கழுவும்போது மட்டும் கொஞ்சம் ஷேக் ஆகிட்டே இருப்பேன். ஃபஸ்ட்டு தூக்கி எல்லாம் கட்டி மேலே தூக்கி மூஞ்சியவே மேலே தூக்கி கட்டிடுவாங்க மாடோட. அந்த அண்ணா அப்படி பழக்கி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் அந்த தேய்ச்சி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தேய்த்தல் பாதி மேய்த்தல் பாதின்னு ஒரு வீடியோ பார்த்தேன். அதனால் இப்போ வந்து பால் கறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் அதை நல்லா நீவி விட்டு தேய்ச்சி விட்டு அப்புறம் பால் கறக்குறேங்க. அதனால் இப்போ கொஞ்சம் ஆடுறதில்ல. அப்படி இருந்தே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் பண்ணிட்டேன், ஷேர் பண்ணுறேங்க. இப்போ வந்து மூக்குநாங்கயிறில் அந்த கயிறை வந்து உள்ளே விட்டு கட்டிக்கிறேன். மூஞ்சியை வந்து தூக்கியெல்லாம் கட்டுறதில்ல. எனக்கு கொஞ்சம் பாவமாக இருந்துச்சு ரெண்டு மூணு நாள். பட்டு கொஞ்சம் பயமாகவும் இருந்தனால பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தூக்கி கட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இப்போ வந்து பழகிட்டேன். அந்த அண்ணா வேணால் ட்ரை பண்ணி பாருங்க நாங்கள் சரின்னு கட்டி ஒரு நாள் கறந்த பார்த்தா அமைதியாக நின்றுச்சுன்னு அப்படியே கறந்துட்டுருக்கேங்க. இப்போது நேற்று வந்து மழை ஜாஸ்தியாக இருந்துச்சு. காலையிலேருந்து கொஞ்சம் ம மோடம் போட்டு இருந்துச்சு எங்கள் ஏரியாவில், மழையும் பெஞ்சிச்சு. அதனால நைட் எங்கேயாவது மழை வந்துரும்னு சொல்லி ஷெட்டுக்குள்ளேயே கட்டிட்டோம். அதனால தான் இவ்வளோ மோசமான கண்டிஷனில் இருக்குது. ஃபுல்லாக சாணி போட்டு ஈரம் பண்ணி வச்சுருக்குதுங்க. மடியிலையுமே ஃபுல்லாக சாணியாக இருந்துச்சு. அதனால தான் முன்னாடி பின்னாடின்னு எல்லாமே நிறைய தண்ணி போட்டு கழுவிட்டு இருந்தேன். நான் கொஞ்சம் அந்த காம்பில் பால் ஊறுற வரைக்குமே தண்ணி போட்டு கழுவிடுவேன், நல்லா இழுத்துக்குவேன். அதுக்கப்புறம் எண்ணெய் போட்டு கறக்கறக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் நேரம் இழுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால் இவ கொஞ்சம் நேரம் வரைக்குமே கழுவிடுவேங்க. கழுவும்போது மட்டும் உட்கார மாட்டேன், எனக்கு பயமாக இருக்கும். அப்புறம் இன்னும் கீழே உட்காந்து கறந்து பழகலைங்க. அதனால் அந்த அண்ணா ஒரு ஸ்டூல் வச்சுருந்தாங்க, அது கொடுத்துட்டாங்க, நீங்கள் இதை வச்சு உட்காந்து கறந்துக்கோங்கன்னு. அதில் உட்காந்து கறந்துட்டுருக்கேங்க. இப்போ வந்து ட்ரை பண்ணி கை வலி ஆகுது, ஆனாலும் என்னால் கறக்க முடியுது, அந்த கெப்பாசிட்டி வந்துடுச்சு. கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு கண்ணை மூடிட்டு அப்படியே லாஸ்ட்டில் கை வலி ஆகும்போது அப்படியே கறந்துடுறேங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை படி கறந்துடுறேன். ஆனால் ஒரு சில டைம் வந்து தீவனம் கம்மியாகுது, மே மேய்ச்சது வந்து கம்மியாக போச்சு அப்படின்னா, அது மேய்ச்சி மேய்ஞ்சிட்டு வந்ததும் கம்மியாயிடுச்சுன்னா பால் வந்து ரெண்டு தான் கறக்குதுங்க. இன்றைக்கி அளவு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் பால் கறந்த கறந்து ஊற்றின வீடியோ, சொசைட்டியில் ஊற்றின வீடியோ வரைக்கும் எடுத்திருக்கேன். கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக எடுக்கல, கிளியராக எடுக்கலைனாலும் ஓரளவுக்கு ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேங்க. இது வந்து அத்தை எடுத்தாங்க. அத்தை வீடியோ எடுக்க எடுக்க சின்ன அத்தை தான் எடுத்தாங்க. ஸோ சின்னத்தை எடுக்க எடுக்க அவங்க வ எல்லாரோட மாடு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படி தீவனம் போடணும், மாடை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. Because இந்த மாடு அவங்களோட தான். ஸோ எனக்கு நிறைய ஐடியாஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. இப்போ எண்ணெயுமே விளக்கெண்ணெய் தாங்க எப்போவுமே போட்டு பால் கறக்கிறேன். தேங்காய் எண்ணெய் போடக்கூடாது சொன்னாங்க. தேங்காய் எண்ணெய் போட்டால் காம்பில் வந்து வெடிப்பு விட்டுரும் அப்படின்னு சொன்னாங்க.
அது என்னன்னு எனக்கு தெரியல. பட் விளக்கெண்ணெய் தான் இங்கே யூஸ் பண்ணுறாங்க. அதனால சின்ன சின்ன பாட்டிலில் ஒரு நாலு பாட்டில் வாங்கி வச்சுட்டேங்க. நாற்பது ரூபா போட்டிருக்கு. பட் எவ்வளோக்கு என் ஹஸ்பண்ட் வாங்கினான்னு தெரில, அவர் வாங்கி கொடுத்தாரு நாலு பாட்டில். ஸோ தீர தீர ஒவ்வொரு பாட்டிலும் சின்ன பாட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுன்னு அதுதான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டெல்லாம் கை ஃபுல்லாக வலு வலுன்னு நிறைய எண்ணெய் தேய்ச்சிட்டு க ஒரு நாலஞ்சு நாள் கறந்துட்டு இருந்தேன். இப்போ எண்ணெய் கூட எனக்கு எப்படி அளவாக போடணுன்னு தெரிஞ்சிச்சு. காம்புக்குமே அளவாக போட்டுக்கிறேன், விரலுக்கு மட்டும் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு ஈஸியாக கறந்துக்கிறேங்க. இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் வேணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ கிளியராக தெரியுது தெரில, கொஞ்சம் இருட்டாகவும் இருக்கும் ஷெட்டுக்குள்ளே. அதுக்கப்புறம் கிளியராக பக்கத்தில் வந்து மாடு மிரண்டுருன்னு பயந்துட்டு அத்தை கொஞ்சம் தூரமாக தான் நின்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு க ஒரு கையில் வந்து நான் வித்தியாசமாக கறப்பேன், இன்னொரு கையில் வித்தியாசமாக கறப்பேன். அது ஆல்ரெடி ஷேர் பண்ண போன வீடியோலேயே, because கையில் அ அடிப்பட்டனாலன்னு. ஆனால் ரெண்டு கையுமே டயர்ட் ஆகிறது இல்லைங்க இப்போ கொஞ்சம். அண்ட் என் என்ன சம்பவம் பண்ணுச்சுன்னா, முந்தா நேற்று நான் வந்து எனக்கு அந்த அண்ணா ஐடியா கொடுத்தாங்க, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை கறந்துட்டு அப்படி ஏதாவது கொட்டிரும்னு பயந்தீங்கன்னா பாலை வந்து கேனில் ஊற்றிட்டு ஊற்றிட்டு அப்புறம் பக்கெட் வச்சு கறங்கன்னு. அதே மாதிரி ஒரு ரெண்டு டைம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பக்கெட் வச்சு கறந்துட்டு இருந்தேங்க. மூணாவது தடவை பக்கெட்டை வைக்கும்போது காலில் டப்புன்னு பக்கெட் இடிச்சிருச்சு. ஜம்ப் ஒரு ரெண்டு ஜம்ப் பண்ணி மாடு அந்த பக்கம் ஓடிடுச்சுங்க. நல்ல வேளை என்னை தாண்டி ஜம்ப் பண்ணனால நான் தப்பிச்சேன். இல்லைன்னு முந்தானேத்து காலில் ஒரு அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பேஷண்ட்டாக மாறி இருப்பேன் நான் பால் கறக்கிறத விட்டுட்டு. ஸோ அது எஸ்கேப், கிரேட் எஸ்கேப். நானும் மாடும் வந்து கொஞ்சம் பயந்துருச்சு, நல்லா மிரண்டுருச்சு. எனக்கு ஒரு லெசன் ஆச்சு. அதனால் இப்போ வந்து ரொம்ப சேஃப்டியாக பக்கெட்டை வச்சு தான் கறந்துட்டுருக்கேங்க. ஆனால் இப்போ வந்து நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட்டு, எப்படி கறக்கணும்னு எனக்கு நல்லா பழகிடுச்சு. இன்றைக்கி எவ்வளோன்னு மெஷர் பண்ணிக்கிறேங்க. இந்த படியும் நான் வாங்கிட்டேன், அரைப்படி. இது அரைப்படியில் வந்து முழுசாக ஃபுல்லாக ஊற்றி ஊற்றலைங்க, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நைன் ஹண்ட்ரட் எம்எல் ஊற்றிருப்பேன். ஒரு லிட்டருக்கு ஒரு நூறு மில்லி கம்மியாக இருக்கலாம் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா படியில் நான் ஃபுல்லாக ஃபில் பண்ணல, அதனால். இது போக சொசைட்டிக்கு வந்து மெஷர் பண்ணி ஊற்றுறேங்க. இன்றைக்கி தான் மெஷர் பண்ணி ஊற்றுறேன், இல்லைன்னா நான் சொசைட்டிலேயே போய் கணக்கு பார்த்துக்குவேன். ஸோ எவ்வளோ வந்திருக்கு, ரெண்டரை வந்திருக்கா இல்லை ரெண்டு தான் வந்திருக்கான்னு காமிக்கிறதுக்காக. இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தான், ஏன்னா நேற்று வந்து சுத்தமாகவே மேய விடலைங்க. பில்லு வந்து வெட்டிட்டு போய் ஷெட்டில் போட்டு பில்லு தான் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அப்படின்னா அந்த வேலி மசால் பில்லு இருக்குது, அது போக சோளம், மஞ்சள் சோளம் விதைச்சி விட்ருக்கேன்னு காமிச்சிருந்தேன் இல்லைங்களா போன வீடியோவில். அது ரெண்டும் மாற்றி மாற்றி கட் பண்ணி போட்டுகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் வரத்தட்டு சாப்பிட்றது இல்லைங்க, வர தட்டு இல்லை, வைக்கோல் தான் வாங்கி வச்சுருந்தேன். பட் அது கொஞ்சம் சாப்பிட மாட்டேங்குது. தனியாக கொண்டு வந்து கட்டினதுக்கப்புறமா சாப்பிட வச்சுக்கலான்னு யோசிச்சுட்ருக்குங்க. இன்னும் வந்து அதே ஷெட்டில் தான் இருக்குது, நம்ம ஷெட்டு வேலை இன்னும் முடியல. ஸோ அதுக்காக வெயிட்டிங்க. இப்போ ஷெ சொசைட்டிக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். கறந்த உடனே டைம் ஆயிரும், எடுத்துகிட்டு போயிடுவேன். நம்மளது இவ்வளோ தான் வந்திருக்கு. இன்றைக்கி ரேட் நாற்பத்தி ரெண்டு ரூபா.
ஆக்சுவலாக கம்மியாக கறக்குது, சனையாகவும் இருக்கிறதுக்கு நல்லா திக்காகவே கறக்குதுங்க. லிட்டர் கம்மியாக தான் வருதுங்க. இன்றைக்கி பாருங்கள் தொள்ளாயிரத்தி முப்பது மில்லி தான். சாயங்காலமும் ஒன்று புள்ளி எண்பத்தஞ்சு நான் ஃபுல்லாகவே ஊற்றிட்டேன், பால் வீட்டில் இருக்குன்னு. ரெண்டு லிட்ரு கூட இன்றைக்கி காலையிலேருந்தே கறக்கலைங்க. ஏன்னா தீனி ரொம்ப கம்மி, தீவனம் அதுக்கு வந்து கம்மியாயிடுச்சு. இன்றைக்கி செனை பார்க்குறதுக்கு டாக்டர் வந்தாங்க. அத்தைங்க மாடெல்லாம் சேர்த்து நாலு மாடுமே செக் பண்ணிட்டாங்க. நம்ம மாடு சனையாக இருக்குங்க, மூன்றரை மாதம்னு சொல்லியிருக்காங்க. இனி வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக தான் பார்த்துக்கணும். இன்னும் போக போக வீடியோஸில் நிறையவே ஷேர் பண்ணுறேங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.